அமைக்கலைன்னு யாரு தினாவா சொன்னார். தினாவை நல்ல ஒரு வீணா பிளேயர் அவர். அவர் இந்த தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடி, மன்மதராசா இசையமைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் எனக்கு தெரியும். நானும் இசைத்துறையில இருந்தவன். 23 வயசுல நான் இசைத்துறையில ஒரு இசை விநியோக மேலாளரா அப்படிதான் நான் சென்னைக்கு வர்றேன். அந்த காலத்திலிருந்து நான் சென்னையில இருக்கேன். இந்த ஆடிட்டோரியத்துக்கு வரும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுன்னா, 23 வயசுல இங்கே வந்தேன். இப்ப கொஞ்சம் முதுமை எட்டிட்டு இருக்கிற காலம். இது வரைக்கும் இந்த அரங்குக்குள்ள நான் வரவே இல்லை. மேபி இது ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் பாக்குறேன். அக்கோஸ்டிக்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணி என்ன ஒரு அரங்கு. எனக்கு வந்து ஒலியில ஒரு பெரிய மோகம் உண்டு. நல்லா அக்கோஸ்டிக்ஸ் பண்ண ஒரு இடத்துக்கு போனா ஃபர்ஸ்ட் அது நான் பார்ப்பேன். நல்லா ஒலி அமைப்பு கொண்ட ஒரு அரங்கு. இந்த அரங்குல முதல் முதல்ல நான் கால் எடுத்து வைக்கிறேன். அதுக்கு வந்து தாமு எசாவுக்கும் என்னை அழைத்த நண்பர் பிள்ளையன், செந்தில்நாதன் எல்லாருக்கும் ஒரு நன்றி. எம்பிஎஸ் பத்தி நிறைய எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு அழைப்பு வருது. பெங்களூர்ல இருந்து ஒருத்தர் பேசுறாரு. அவருடைய பேர் வந்து விகாஸ் சூலபாணி. அவர் சொல்றாரு, சார் என் பேரு விகாஸ் சூலபாணி, நான் பெங்களூர்ல இருந்து பேசுறேன். நீங்க இசையை பத்தி எழுதிட்டு இருக்கிற சார், நான் 2004 இருந்து இசை குறித்து எழுதிட்டு வர்றேன். நான் உங்களுடைய கட்டுரைகள்லாம் சிலது பார்க்குறேன். நான் எம்பி ஸ்ரீனிவாசனை பத்தி நீங்க இது வரைக்கும் எதுவும் எழுதுனது பார்க்கல. நாங்க வந்து எம்பிஎஸ் பத்தி ஒரு வெப்சைட் ஒன்று உருவாக்குறோம், mbsrinivasan.comனு. அதுக்கான வேலையில இருக்கிறோம். அதுக்கு கொஞ்சம் உங்களால் உதவ முடியுமான்னு நான் சொன்னேன். எம்பி ஸ்ரீனிவாசன் வந்து ரொம்ப சின்ன வயசுல இருந்து எனக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு இசை மேதை. அவரோட பாடல்களால் நிரம்பி அவர் இளமை பருவத்தை கடந்து வந்தவன் நான். ஆனா வந்து எனக்கு வந்து அவரை பத்தியான பெரிய தகவல்களை நான் ரொம்ப டீப்பா எம்பிஎஸ்க்குள்ள போன ஒரு ஆள் கிடையாது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இப்ப நீங்க இந்த சேர்ந்திசை நீங்க முதல்ல கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப கடினமான பாடல்கள் எம்பிஎஸோட பாடல்கள் வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது நீங்க அது இப்போ சலில் சௌதரி மாதிரியான இசையமைப்பாளர்கள் எப்படின்னா கேட்கும்போது நம்ம ரொம்ப காதுக்கு இனிமையா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், பிரமாதம்னு தோணும். நம்ம ட்ரை பண்ணும்போது தான் பிரச்சனை இருக்கும். நம்ம பாட ட்ரை பண்ணும் பொழுதோ அந்த இசையை வாசிக்க முயற்சி பண்ணும்போது பிரச்சனை ஆயிரும். எம்பிஎஸ் அப்படி இல்லை, கேட்கும் போதே ஐயோ உணர்வு பூர்வமா ஏதோ ஒண்ணு செய்யும் அந்த பாட்டு நம்மளை. ஆனா கண்டிப்பா இது ஐயோ இது ரொம்ப கடினமா இருக்கேன்னு தோணும். ஒரு எம்பிஎஸ் வந்து ஒரு சிக்னேச்சர் மியூசிஷியன். எம்பி ஸ்ரீனிவாசன் போன்ற இன்னொரு இசையமைப்பாளனை நீங்க பார்க்கவே முடியாது ஒட்டுமொத்த இந்திய வரலாற்றிலேயே. அவருடைய ரொம்ப தனித்துவமான ஒரு இசை அவருடையது. அது எம்பிஎஸ் இசம்னு நாங்க சொல்லுவோம். நாங்க இந்த இசை விரும்பிகளோட கும்பல்ல சொல்லுவோம். அந்த ஒரு எண்டு வரும், அந்த எண்டு சொல்லுவோம், அது எம்பிஎஸ். அது ஸ்டாண்டர்ட் எம்பிஎஸ்ன்னு சில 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 ஃப்ரேசஸ் எல்லாம் அவருக்கு உண்டு. அது இல்லாம எம்பிஎஸ் இல்லை. ரொம்ப அவருடைய அந்த ஒரு எம்பிஎஸ் சிஸ்டத்துல இருந்து அவர் நிறைய வெளியே வந்தெல்லாம் நிறைய இசையெல்லாம் ட்ரை பண்ணல. அவர் வந்து அவருக்கு உண்டான ஒரு தனித்துவமான ஒரு பாணி இருக்கு. அவர் கூட ஒர்க் பண்ணவங்க இருக்கிறாங்க. இங்க வந்து மாலதி இருக்கிறாங்க, லதா மாலதி. அவங்க ரெண்டு பேரும் எம்பிஎஸோட கொயர்ல, மெட்ராஸ் யூத் கொயர்ல அவங்க கூட பாடினவங்க. லதா மாலதிக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு பாட்டு கொடுத்தாங்க அவரு.
ஓப்போல்னு வந்து எஸ் ஜானகிக்கு மிகச்சிறந்த பாடகிக்கான தேசிய விருது கிடைச்ச படம் அது ஓப்போல். அந்த படத்துல அந்த பாட்டு ரொம்ப ஒரு கடினமான பாடல், ஒரு கிளாசிக்கல் பேஸ்டான பாடல், ஒரு கொஞ்சம் என்ன சொல்றது ஒரு த்ரோட் எக்ஸசைஸ் உள்ள பாடல், அதுக்கு அவார்டு கிடைச்சது. ஆனா அந்த படத்தோட மிகவும் மிகவும் இதயத்துக்கு நெருக்கமான 2 பாடல்கள், ஒன்று வந்து சைத்ரம் சாயம் ஜாலிச்சுன்னு ஒரு பாட்டு யேசுதாஸ் பாடியிருப்பார். இன்னொன்னு வந்து இந்த சாட்டல் மழையும் பொன்வெயிலும்னு ஒரு குழந்தை பாடல். குழந்தை பாடல்ன்றது எம்பிஎஸ்க்கு ஒரு கைவந்த கலை. அவரோட குழந்தை பாடல்கள்னே நீங்க தனியா நீங்க ஒரு கட்டுரை எழுதலாம். இப்ப இக்பால் புத்தகம் எழுதியிருக்கிற மாதிரி எம்பி சீனிவாசனோட குழந்தை பாடல்கள்னு ஒரு தனி புத்தகம் நீங்க எழுதலாம். அந்த அளவுக்கு அந்த குழந்தை பாடல்கள் மேல ஒரு பெரிய நாட்டம் இருக்கு. நிறைய பாட்டு பண்ணியிருப்பாங்க. இந்த பாட்டு சாட்டல் மழையும் பொன்வெயிலும்ன்ற பாட்டு வந்து ரொம்ப அருமையான பாடல். அந்த பாடல் இவங்க அக்கா தங்கை 2 பேரும் சேர்ந்து பாடியிருப்பாங்க. அவங்க வந்து லதா அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். அவங்க வந்து ஸ்ட்ரோக் ஆகி ரெஸ்ட்ல இருக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். மாலதி வந்து கொஞ்சம் எழுந்து நில்லுங்க Malathi, at least let them see you. அவங்க அந்த அந்த அவங்க 2 பேரும் அந்த பாட்டு நீங்க எல்லாம் கேட்கணும். எனக்கு நேரம் இல்லை, இல்லைன்னா நான் மொபைலில் இப்போ அந்த பாட்டு ப்ளே பண்ணி காட்டியிருப்பேன். ரொம்ப அருமையா பாடியிருப்பாங்க அந்த பாடலை. இந்த மாதிரி நிறைய நீ இப்போ இந்த குழந்தை பாடலை பத்தி சொல்லும்போது இப்ப சமீபத்துல ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் மலையாளத்துல எம்பிஎஸ் பயங்கர வைரல், உங்களுக்கு தெரியுமா? இப்ப ரீலோட காலம் இல்லையா? ரீல் தான் எங்க பார்த்தாலும் ரீல். இந்த ஜெனரேஷனுக்கு மொத்தம் ரீல் தான். எம்பிஎஸோட ஒரு பாட்டு கடந்த ஒரு 6 மாசமா வந்து பயங்கர வைரல் மலையாளத்துல. ஒரு குழந்தை பாடல் தான் அது, எல்லாருமே பாடி அதுக்கு நடிச்சு ஆடி அந்த பாட்டை வந்து சிறப்பாகவும் பண்ணி அது கொஞ்சம் ஆபாசமாகவும் பண்ணி அந்த பாட்டு அவ்வளவு பெரிய ஹிட். எம்பிஎஸோட முதல் படத்துல 1962 ஸ்நேகதீபம்ன்ற படத்துல அவர் பண்ண ஒன்னாந்தரம் பலூன் தரான்னு ஒரு பாட்டு. நீங்க கண்டிப்பா கொஞ்சம் பேர் இந்த ரீல் பாக்குறவங்க பார்த்துருப்பாங்க. ஒன்னாந்தரம் பலூன் தரான் ஒரு நல்ல பிபி தரான் ஓடி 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 வந்துரு வந்துரு, இப்படி ஒரு பாட்டு பயங்கர ஹிட். அப்ப எது வைரல் ஆகும் எது ஹிட் ஆகும் நமக்கு தெரியும். ஸோ எம்பி சீனிவாசனும் வைரல் தான். இங்கே கொஞ்சம் நிறைத்த தலைகள் இருக்கு, ஒரு 60-70 பேர் தான் ஆடியன்ஸ் எல்லாம் நீங்க சொல்ல வேண்டியதில்லை. எக்காலத்துக்கும் உரிய கம்போசர் இதெல்லாம் திருப்பி கண்டடையப்பட வேண்டியிருக்கு. இப்போ மொசாட் வந்து இறந்து போனதுக்கு அப்புறம் அவர் நம்மளுக்கு தெரியும், நிறைய பேர் படிக்கிற படிப்பாளிகள், நிறைய புத்தகம் வாசிக்கிற பழக்கம் உள்ளவர்கள், நிறைய கலைகளை ஊன்றி போன நிறைய பேர் மேடையில இருக்கிறாங்க, அரங்கத்துல கவிஞர் சுகுமாரன் இருக்கிறாரு, நிறைய நிறைய மேதைகள் இருக்கக்கூடிய ஒரு அரங்கு இது. நமக்கு தெரியும், சின்ன 150 வருஷம் வந்து மொசாட்டுக்கு வந்து அவர் தடயமே இல்லை. அவர் ஒரு 15, 16, 18 வயசுல அவரை வந்து பெரிய ஒரு என்ன சொல்றது இளவயது மேதைன்னு கொண்டாடி தள்ளிட்டு கடைசியில அப்படியே உலகமே கைவிட்டு அப்புறம் ஒரு பாப்பர் கிரேவ்ல அவரை எங்கே புதைச்சேன்னு தெரியாத அளவுல ஒரு கிரேவ்ல வந்து ஒரு பனிக்காலத்துல புதைச்சு நீங்க இந்த படமெல்லாம் பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் மொசாட் யாருன்னு யாருக்குமே தெரியாது. 150 வருஷம், 150 வருஷத்துக்கு அப்புறம் தான் திருப்பி மொசாட் கண்டெடுக்கப்படுறாரு, திருப்பி வர்றாரு அவர். இன்னைக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மியூசிக்கை பத்தி நீங்க மொசாட் பேர் சொல்லாம நீங்க பேசவே முடியாது. ஸோ இப்படிப்பட்ட அது அந்த மாதிரி இந்த கிரேட்னஸோட ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? அது இயங்கிக் கொண்டிருக்கிற காலகட்டத்துல நம்மளுக்கு தெரியாம போயிடும், நம்ம கண்ணுக்கே தெரியாது அது. இப்ப இவங்க எம்பிஎஸ் கூட இருந்தவங்க ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு ஆளா தான் அவரை பார்த்திருப்பாருன்னா, அவர் வந்து தன்னையே வந்து நான் அவரை பத்தி கேட்டதெல்லாமே தன்னையே ரொம்ப முன்வைக்காத ஒரு ஆளு, இசையில ரொம்ப கராரா இருப்பார். இசையில ரொம்ப கராருன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப கரார். நான் நிறைய அவர் கூட ஒர்க் பண்ண ஆளுங்க கிட்ட நான் கேட்பேன். இப்ப என்னால நேரடியா பார்க்க முடியலனாலும் அவரை பார்த்து அவர் கூட இயங்குற ஆளுங்களை எல்லாம் பார்த்த உடனே நான் பக்கத்துல போய் எப்படி எப்படி பண்ணுவாரு, என்ன பண்ணுவாருன்னு கேட்பேன். நான் எம்பிஎஸ்சியை பத்தியும் அவர் கூட ஒர்க் பண்ண நிறைய பேர் அவரை கேட்டு, இப்போ மலையாள இயக்குனர் சத்யன் அந்திக்காடு இன்னைக்கு காலைல கூட அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஒரு இந்த நிகழ்ச்சியை பத்தி நான் வந்து இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன். இப்போ அவர் அதை பார்த்துட்டு எம்பிஎஸ்சியை பத்தி ஒரு நிகழ்ச்சி நடக்குதா சென்னையில, நல்லா இருக்கே அப்படின்றாரு. அவருக்கு பாடல் எழுதியிருக்காரு, அவர் பாடலாசிரியரும் கூட பாடல் எழுதியிருக்கார், அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கார். இப்போ ஹிருதயபூர்வம் சமீபத்தில் மோகன்லால் நடிச்சு பெரிய ஹிட் படம்லாம் எடுத்திருக்காரு. தொடர்ந்து அந்த காலத்திலேருந்து இருக்கக்கூடிய பாடலாசிரியர் இயக்குனர் சத்யன் அந்திக்காடு அவரு சொன்ன ஒரு சம்பவம் இருக்கு. அதாவது எல்லாருக்கும் தெரியும், இயேசுதாஸை வந்து அறிமுகப்படுத்துறது எம்பி சீனிவாசன். அது மாற்றம் இல்லாத கதை, எல்லாருக்கும் தெரியும். இந்த புத்தகத்திலையும் கண்டிப்பா அது இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் பேசும்போது இயேசுதாஸை அறிமுகம் பண்ணி அவருக்கு முதல் முதல் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இசையமைப்பாளர் வந்து எம்பி சீனிவாசன் என்று அது மாற்றம் இல்லாத விஷயம் இயேசுதாசன் சொல்லியிருக்காரு. அதுல அவர் சொல்ற பாட்டு மட்டும்தான் அது ஒரு ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். அதுல வந்து ஒரு வெஸ்டர்ன் சாங் ஒன்று இருக்கு, அட்டென்ஷன் பெண்ணேன்னு ஒரு பாட்டு, சாந்தா பி நாயர் இவர் சேர்ந்து பாடியிருப்பாரு. அந்த பாட்டு தான் முதல் பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இந்த ஜாதி பேதம் மத துவேஷம்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம், ஒரு சான்ஸ்கிரிட் ஸ்லோகம், இதுதான் ஸ்ரீநாராயண குரு எழுதினது, அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ரெக்கார்ட் பண்ணதுன்னு சொல்லப்படுறாங்க. அதை பத்தி நமக்கு தெரியாது. பட் இயேசுதாசுக்கு முதல் முதல் வாய்ப்பு கொடுத்தவர் எம்பிஎஸ். எம்பிஎஸ் மேல பெரிய பக்தி, பெரிய மரியாதை, எங்க பார்த்தாலுமே எம்பிஎஸ் காலில் விழக்கூடிய அளவுல பக்தி இருந்தா இயேசுதாசுக்கும் எம்பிஎஸ்க்கும் நடந்த ஒரு சண்டையை பத்தி ஜான் பால், திரைக்கதை ஆசிரியர் ஜான் பாலும் சரி சத்யன் அந்திக்காடு என்கிட்ட சொல்றாரு. பி சந்திரகுமார்னு ஒரு இயக்குனர், அதுக்கு முன்னாடி இதுனா நான் ரொம்ப லீனியரா பேசுற ஆளுன்றதுனால மறக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். நான் மலையாளத்தில் இப்ப தமிழ்ல அவருக்கு பெரிய நிறைய படங்கள் வரலன்னா சொன்னாங்க. 20 ஆண்டு காலம் அவருக்கு இப்ப படங்களுக்கு இசை அமைக்கலன்னு சொன்னாங்க. அது ரொம்ப ஒரு வினோதமான ஒரு செயலாக ஒரு கருத்தா இருந்தது. எம்பிஎஸ் இசை அமைக்காத காலமெல்லாம் கிடையாது. எம்பிஎஸ் பாதை தெரியுது பார் பண்ணதுக்கு அப்புறம் தமிழ்ல அவருக்கு நிறைய படங்கள் வர நிறைய காலம் ஒர்க் பண்ணல ஒழிய 1960கள்ல இருந்து தொடர்ந்து பாதை தெரியுது பாருக்கு அப்புறம் தொடர்ந்து அவர் மலையாளத்துல ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர்ஸ் மலையாளத்தோட 4 மாபெரும் இசையமைப்பாளர்கள்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பாபுராஜ், தேவராஜன், கே ராகவன், தட்சிணாமூர்த்தி, 4 மியூசிக். இவங்க 4 பேரும் மியூசிக் பண்ண பல படங்களுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் எம்பி சீனிவாசன் தான். 1960கள்ல இருந்து ஒன்னு பேக்ரவுண்ட் மியூசிக்ல அல்லது பாடல்கள் அவர் தொடர்ந்து இயங்கிட்டே தான் இருந்தார் கடைசி காலம் வரைக்கும். எம்பிஎஸ்க்கு இசையமைக்காத காலங்கள் ஒன்று இல்லவே இல்லை. அது வந்து அந்த 20 வருஷம் அவர் இசையமைக்கலைன்றது வந்து எப்படியோ ஒரு தவறாக வந்த ஒரு கருத்துன்னு நான் நினைக்கிறேன். ஸோ 1900 நான் சொன்ன அந்த பாடல், அந்த குழந்தை பாடல் வந்து 1961 அவருடைய முதல் படம் ஸ்நேக தீபத்துல லதா ராஜுன்ற பாடகி பாடின ஒரு பாடல், பி பாஸ்கரன் எழுதின பாடல். இன்னைக்கு அது வைரல் ஆகிற அளவுல இருக்கிற ஒரு பாடல்னு சொல்ல வந்தேன் நான். ஸோ இப்போ யேசுதாஸ் கூட நடந்த விஷயத்துக்கு வரேன். யேசுதாஸ் வந்து பி சந்திரகுமார் அவர் வழக்கமா M.B. Srinivasan நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவருடைய கரியர் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அவர் வந்து பெரிய பெரிய மலையாளத்தோட பெரிய அறிவுஜீவி இயக்குநர்கள் கூட எழுத்தாளர் கூட அவருடைய எல்லா படங்களுமே நீங்க பாத்தீங்கன்னா MT Vasudevan நாயர்ல இருந்து, அடூர் கோபாலகிருஷ்ணன்ல இருந்து, KG ஜோர்ல இருந்து, லெனின் ராஜ், ஒரு மாற்று சினிமா அவருக்கான ஒரு வேலை செய்யறவங்க கூட தான் தொடர்ந்து அவர். ஜோன் அப்ரஹாம் சொல்ல வேண்டியதில்லை. ஜோன் அப்ரஹாம் வந்து பயங்கரமான ஒரு வேலை செஞ்சிருக்காரு. MBS நடிக்கவே வச்சிருக்காரு. MBS வந்து ஜோன் அப்ரஹாம் படத்துல போய் நடிச்சதுக்கு அவருடைய மிக நெருங்கிய நண்பரான KG ஜார்ஜுக்கு ஒரு பெரிய வருத்தம். KG George வந்து நான் அவரோட ரொம்ப அவரோட இறுதி காலத்துல ரொம்ப நெருக்கமா இருந்திருக்கேன். KG ஜார்ஜோட மிக முக்கியமான எல்லா படங்களுக்குமே MBS தான் இசை. யவனிகா எல்லாம் உங்களுக்கு தெரியும். கடைசியில MBS மறைந்ததுக்கு அப்புறம் வெளியான மற்றொரு ஆள்னு ஒரு படம், அதுக்கு கூட பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் இந்த உலகை விட்டு சென்றிருக்கிறார். KG ஜார்ஜோட படம். KG ஜார்ஜும் கூட சமீபத்தில் போன வருஷம் தான் இருந்தார் KG George sir. இப்போ அவர் சொல்லுவார், முதல்ல வந்து MB Srinivasan வந்து அடிப்படையில் ஒரு பேரழகன். அவர் இப்போ ரொம்ப ஹேண்ட்ஸம், டால் அண்ட் ஹேண்ட்ஸம் சொல்றதுக்கு அப்புறம் ரொம்ப ஒரு கேர்லெஸ்ஸான ஒரு ட்ரெஸ் கொண்ட ஒரு அறிவுஜீவி, ஒரு ஆணழகன் ஒரு அறிவுஜீவியும் ஒரே நேரத்தில் இருந்தால் எப்படி இருக்கு, அந்த மாதிரி ஒரு ஆள், அப்படிப்பட்ட ஒரு உருவம் கொண்ட ஒருத்தர் வந்து ஸோ இவரை எப்படியாவது நடிக்க வைக்கணும் அப்படின்னு KG George முடிவெடுத்தார். KG ஜார்ஜுக்கு முதல் ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, இயக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, அந்த படத்தோட பேர் சொப்னாடனம். அந்த படத்துல புரோட்டாகனிஸ்டா MBS நடிக்கணும் ஒத்த காலில் நடிக்கிறாரு. MBS முடியாது, நான் நடிக்கல, அது என்னோட வேலை கிடையாது, நான் நடிக்க வர மாட்டேன், என்னால் நடிக்க முடியாதுன்னு அவர் நிற்கிறார். இல்லை இல்லை நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் சொல்றேன். ஆனால் அது வந்து கொஞ்சம் நடிக்க வேண்டிய ஒரு பாத்திரம். அது வந்து நிறைய மன அழுத்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு டாக்டர், ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட், ஒரு டாக்டர் பிற்பாடு வந்து ஒரு மனநோயாளியாகி சென்னை தெருக்களில் படுத்து கிடக்கிற இடத்துல இருந்து ஒருத்தர் அவரை கண்டடைஞ்சு கொண்டு போய் அவரை வந்து என்ன சைக்கோ அனாலிசிஸ் எல்லாம் பண்ணி அப்போ அவர் யாருன்னு கண்டு அப்படிப்பட்ட ஒரு கதை சொப்னாடனம்னு ஒரு ட்ரீம் வாக்குன்னு தான். சொப்னாடனம்னா ஒரு கனவு பயணம் அப்படின்றது அந்த ஒரு கனவுல நடக்கிறது, அதான் அந்த படம். ஸோ அதுல ஹீரோவா இவர் நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. பட் MBS சொன்னா அது என்ன நடிப்பெல்லாம் என்னுடைய வேலையே கிடையாது, நான் பண்ண மாட்டேன்னு ஒத்த காலில் நின்று அவர் அந்த படத்துல நடிக்கல. KG ஜார்ஜுக்கு பயங்கர கோவம், இந்த படத்துல நீங்க நடிக்கலைன்னா நீங்க இதுல இசையும் அமைக்கலன்னு சொல்லிட்டு அவர் வந்து பாஸ்கர் சந்திரவர்கர்னு சொல்லி அவர் வந்து ஒரு நார்த்ல இருந்த ஒரு மியூசிக் டைரக்டர் தான். அதுக்கு MBSோட இசைத்திறன் மேல அவ்வளோ ஒரு பிடிப்பு உள்ளவர், அவ்வளோ ஒரு பரிச்சயம் உள்ளவர் KG George. ஆனா இந்த கோபத்துல அவரை வந்து அந்த படத்துல இசையமைக்க விடல. ஆனா பிற்பாடு உங்களுக்கு தெரியும், எல்லா படங்களுமே KG ஜார்ஜோட கிட்டத்தட்ட எல்லா படங்களுக்குமே அவர் தான். அடூர் கோபாலகிருஷ்ணனோட எல்லா படங்களுக்குமே MBS தான் மியூசிக். கடைசியில வந்து MBS போனதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து விஜய் பாஸ்கர் கிட்ட போறாரு. ஸோ அப்படிப்பட்ட அவர் கூட ஒரு முறை MBS இன்னொரு நான் சினிமாவில் பார்ப்பேன், நானும் சினிமாவில் இருக்கிறதுனால சினிமாவில் வழக்கமா ஒருத்தர் ஒருத்தர் ரிப்பீட் பண்றதுன்றது ஒரு பெரிய விஷயம். அடுத்த படத்துக்கு அவரே கூப்பிடுறதுன்றது இல்லையா, பல நேரம் சண்டை சச்சரவுல அடிதடியில முடியும், அடுத்த படத்துக்கு கூப்பிட மாட்டாங்க, இது நிறைய நடக்கும். பட் MBS வந்து தொடர்ந்து ரிப்பீட் பண்ணியிருக்காங்க எல்லா மியூசிக் எல்லா டைரக்டர்ஸுமே. நீங்க பாத்தீங்கன்னா தங்களோட அடுத்தடுத்த படத்துல MBS இல்லைன்னா தான் இன்னொருத்தர்கிட்ட போவான்ற அளவுல இந்த மலையாளத்தோட மாமேதைகளான இயக்குநர்கள் அத்தனை பேருமே MBS மேல அவ்வளோ ஒரு பிடிப்போடு இருந்திருக்காங்க. இப்போ இந்த இந்த யேசுதாஸ் உள்ள பிரச்சனைக்கு திருப்பி வரேன். அப்ப என்னன்னா இந்த எல்லாமே இந்த ஜீனியஸ் டைரக்டர்ஸ் கூட வேலை பண்ணிட்டு இருக்காரு. இந்த காமன் டைரக்டர் அந்த காலத்துல பி சந்திரகுமார், பிஜி விஸ்வம்பரன் இப்படின்னு அந்த அந்த மசாலா படங்கள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான படங்கள் எடுக்கக்கூடிய டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க. அந்த டைரக்டர் கூட ஒரு பாப்புலர் படங்களையும் பண்ணலாமே அப்படின்னு. பட் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு எம்பிஎஸ் பொறுத்தவரையில். அவர் கூட ஒர்க் பண்ண பலர்கிட்ட நான் கேட்டிருக்கேன், பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் இல்லை, இந்த இடம் கொஞ்சம் ஏத்துங்க, இந்த இடம் கொஞ்சம் இன்னும் அதை இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க. டைரக்டர் ரொம்ப எல்லாம் கமாண்ட் கொடுத்து அவர் வந்து சரி நீங்க வேற யாரையாவது வச்சுக்கோங்க, இது எனக்கு ஒத்து வராதுன்னு ரொம்ப ரொம்ப ஒரு பணிவா சொல்லிட்டு அவர் கிளம்பிடுவார். இப்படி நிறைய படங்கள் அவர் விட்டுருக்காரு. அவர் வந்து நான் பார்த்திருக்கேன், இந்த குவாலிட்டி ரொம்ப கிரேட்டான சில சலில் சௌத்ரி கிட்ட அந்த குணம் இருந்திருக்கு, எம்பிஎஸ் கிட்ட இருந்திருக்கு. ரொம்ப எல்லாம் இவங்க சொல்றது அவங்க பண்ண மாட்டாங்க. சரி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்களே பண்ணுங்களேன், நான் கிளம்புறேன்ற மாதிரி தான் இருக்கும். அவர் தனக்கு நம்பி, அதனாலதான் எம்பிஎஸ் ஓட இசை சிக்னேச்சராகவே இருக்கு. அங்கே இருந்து இங்கே இருந்து கொண்டு வந்து காப்பி எடுத்து கொடுத்து இது போடுங்க, இந்த மாதிரி போட்டுருங்க, ஒரு படத்தை காட்டுவாங்களே, நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, ஒன்றும் அது ஒன்றும் ரகசியம் இல்லை. ஒரு படத்தோட ஒரு ஒரு ஆக்ஷன் படத்தோட ஒரு சீக்வன்ஸ் இது அப்படியே போட்டு காட்டிட்டு இந்த மியூசிக் இப்படியே கொஞ்சம் அப்படியே அப்படியே கொஞ்சம் பண்ணி எத்தனை படங்கள் அப்படியே cut and paste background music நம்ம தமிழ்ல கேட்டிருக்கோம். கட் அண்ட் பேஸ்ட் பாடல் அதெல்லாம் அதுக்கெல்லாம் ஆளு எம்பிஎஸ் கிடையாது. அந்த மாதிரி வேலையெல்லாம் அவர் பண்ண மாட்டார். ஸோ எம்பிஎஸ்க்கு நிறைய படங்கள் கிடையாது. அப்புறம் இங்க சொன்ன கணக்குகள் எல்லாமே தவறு. 50 படம் 30 படம் எல்லாம் எம்பிஎஸ் வந்து மலையாளத்துல 80க்கும் மேற்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பாடல்கள் உள்ள படங்கள் இப்ப அதுவும் கூட நான் சொல்றேன். சமீபத்துல இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து நான் பாக்குறேன், இப்ப இந்த பழைய இப்ப இந்த ஒன்னாம் தரம் பலூன் தரான் வைரல் ஆயிருச்சு. பழைய பாடல்களை எடுத்து ரீமிக்ஸ் பண்ணி பண்றதுன்னு ஒரு வேலையா நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. ஸோ புதுசா ஏதாவது எம்பிஎஸோட ஒர்க்குகள் ஏதாவது இப்போ சமீப கால படங்கள்ல வந்திருக்கா ஏதான்னு சொல்றது சும்மா நான் வந்து அப்படியே நெட்டு வந்து அவருடைய விக்கிபீடியா பாக்குறேன். போன வாரம் அப்படியே பார்த்தா ஒரு 30 20 30 படம் எதோ போட்டிருக்காங்க. அவர் மியூசிக் பண்ணாத படமும் இருக்குதுல, எந்த தகவலும் இல்லை, ஒன்றும் சரியான தகவல் இல்லை. நான் உட்காந்து இன்னைக்கு நீங்க இப்ப பார்க்கலாம், நான் அன்னையில இருந்து உட்காந்து அவரோட விக்கிபீடியா முழுக்க முழுக்க எடிட் பண்ணியிருக்கேன். எடிட் பண்ணிட்டு எந்த படத்துல அவர் பாடல்கள் உள்ள படத்தை பண்ணியிருக்காரு, எந்த படத்துல அவர் வந்து பாடல்களும் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் பண்ணியிருக்காரு, எந்த படத்துல வேற ஒரு மியூசிக் டைரக்டர் பண்ண மியூசிக் பண்ண படத்துக்கு பாடல்கள் பண்ண படத்துக்கு இவர் பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் பண்ணியிருக்காரு. அத்தனையும் நான் திருப்பி இப்ப இந்த நிகழ்ச்சிக்காக, அதனால இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பெரிய நன்றி நீங்க சொல்லணும். ஸோ அது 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 முழுக்க முழுக்க நான் ரீஒர்க் பண்ணி அதுல இல்லை. ஏன்னா அதுக்கெல்லாம் அடிப்படை ஒரு காரணி வந்து நான் முதல்ல சொன்ன ஆள் அந்த விகாஸ் சூலபாணின்ற பையன் 18 வருஷத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணிட்டு 17 வருஷத்துக்கு முன்னாடி mbsrinivasan.com ஒரு வெப்சைட்டை பண்ணிட்டான் அந்த பையன். இன்ன வரைக்கும் இப்ப இந்த புத்தகம் எழுதினா இக்பாலுக்கும் சேர்ந்து அத்தனை பேருக்குமே எம்பி ஸ்ரீனிவாசனுக்கான பேஸ் மெட்டீரியல் வந்து அந்த அந்த வெப்சைட் தான். நான் சொன்னேன், நமக்கெல்லாம் தெரியாத விஷயம் எங்க இருந்தெல்லாமோ தேடி அந்த இப்ப உங்களுக்கு தெரியும், அங்க இங்கே தேடலாம், இல்லைன்னா ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம், இல்லைன்னா உங்க கையில இந்த பாட்டு இருக்கு எனக்கு கொஞ்சம் அனுப்பி விடுங்கன்னு சொல்லலாம். ஒரு பாட்டு வந்து கிடைக்கிறதுக்கு நீங்க அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருந்த ஒரு காலகட்டங்கள் இருந்திருக்கு. அந்த மாதிரியான காலகட்டத்தில் 17 வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு டிசைன் பண்ண வெப்சைட் தான் இப்ப கூட மாறல. நீங்க அந்த வெப்சைட் mbsrinivasan.com நீங்க ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், ஓர்குட்டு நண்பர்களோட உதவியுடன் இருக்குது. ஓர்குட்டுன்னு ஒரு மாற்றம் இருந்தது இந்த ஃபேஸ்புக் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி, கொஞ்சம் பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்ப அந்த ஓர்குட்டுல தான் எனக்கு தெரிஞ்ச எம்பி சீனிவாசன் நண்பர்களை இவர் தேட்டி இருக்காரோன்னு தோணுது எனக்கு. அதை அப்படியே அதுக்கு மேல வச்சிருக்கு, அது கூட எடுக்கல, ஒண்ணுமே எடிட் பண்ணலன்னா எந்த தகவல் பிழையும் இல்லை. சில ஆண்டுகள் படங்கள் வந்த சில ஆண்டுகள் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு. மற்றபடி அவர்கிட்ட இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு வந்தப்ப நான் சொன்னேன், நான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு போறேன், எனக்கு தெரிஞ்சு உருப்படியா எம்பி சீனிவாசனை பத்தியான ஒரு வேலை வந்து பல ஆண்டுகளுக்கு அப்புறம், அவரோட மறைவுக்கு அப்புறம் பல ஆண்டுகளுக்கு அப்புறம் பண்ணது. அந்த வெப்சைட் நீங்க பார்க்கலாம். ரொம்ப போட்டோ, நிறைய படங்கள் இருக்கு. ரொம்ப சுருக்கமா, ரத்தன சுருக்கமா, ரொம்ப எலாபரேட்டா இல்லாம நிறைய தகவல்கள் இருக்கு. ஸோ யாரோ ஒருத்தர் வேலை செஞ்சுட்டே இருக்க, நீங்க ஒரு கிரேட் ஒர்க் பண்ணும் பொழுது அதுல உள்ள விஷயம் என்னன்னா, அது வந்து காலங்காலமா வந்து இது யாரோ ஒருத்தர் 100 வருஷத்துக்கு அப்புறம் 150 வருஷத்துக்கு அப்புறம் அதை திருப்பி திருப்பி அதை பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப பாருங்க, இப்ப கிட்டத்தட்ட அரங்கம் நிரம்பி இருக்கு. நாங்க உள்ள வரும்போது கொஞ்சம் கூட்டம் கம்மி, அரங்கம் நிரம்பின அரங்கம் ஆயிடுச்சு. இவ்வளவு ஆண்டுகளுக்கு அப்புறம் இவ்வளவு ஒரு பேர்பட்ட ஒரு மாமேதையை நினைவு கூறுற ஒரு நினைவுல வந்து இவ்வளவு பேர் நம்ம வந்து உட்கார்ந்துருக்கோம், அவரை பத்தி பேசுறோம்ன்றது இருக்கு இல்லையா? ஸோ ஒரு ஒர்க், ஒரு கிரேட் ஒர்க் வந்து அந்த காலத்துல இந்த ஒர்க்கில் எனக்கு இப்ப இவங்க சொன்னாங்க, அவர் வந்து எங்களுக்கு இது பண்ணி தந்தாங்க, எங்களுக்கு வந்து ராயல்டி ரெடி பண்ணி தந்தாங்க. உண்மையில எம்பி சீனிவாசனுக்கு என்ன காசு கிடைச்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அவர் பணத்தை பற்றி கவலைப்படாதவர். நிறைய இடத்துல நான் கேட்டிருக்கேன், இப்போ அவர் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பேரை பேசும்போது பேமெண்ட் வருதா இல்லையான்றதை பற்றியெல்லாம் அவருடைய சகோதரி அமர்ந்திருக்கிறாங்க. எவ்வளவு பணம், அத்தனை பேருக்கும் பணம் வர்றதுக்கான வேலை செய்த எம்பிஎஸ்க்கு எவ்வளவு பணம் வந்திருக்கும், அவருடைய திரைத்துறை பயணத்தினால எவ்வளவு அவர் சம்பாதிச்சிருப்பார்ன்றதெல்லாம் குடும்பத்தை கேட்டா சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நிறைய நிறைய பேசலாம். நான் வந்து ஒரு பாடல்களை பற்றி அவருடைய மியூசிக்கோட டீட்டெயிலுக்கெல்லாம் போனோம்னா அவ்வளவு நம்ம சொல்லலாம். இப்ப நான் பல இயக்குநர்களை நான் சொன்னேன், சேதுமாதவன், கே சேதுமாதவன் வந்து எம்பிஎஸோட சேர்ந்து கே கமலஹாசன், நிறைய பேரோட வாழ்க்கையில எம்பிஎஸ் வந்து ஒரு முதல் புள்ளியா இருந்திருக்காரு. இப்ப சொன்னாருன்னு நினைக்கிறீங்க, ஆர் கே சேகர், ஏஆர் ரஹ்மானோட அப்பா ஆர் கே சேகரை வந்து நாடக மேடைகளில் அவருக்கு வாய்ப்பு வழங்கி ஹார்மோனியம் வாசிக்க வச்சு அவரை வந்து திரைத்துறைக்கு ஒரு அரேஞ்சரா கொண்டு வந்தது வந்து எம்பி ஸ்ரீனிவாசன். அப்படி வரலைன்னா ஒரு நீங்க சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு ஸ்டோரியாவே இது யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அப்படி ஆர் கே சேகர் துறைக்கு வரலைன்னா ஏஆர் ரஹ்மான் ஒரு மியூசிக் டைரக்டர் திரைத்துறைக்கு வந்திருக்க வாய்ப்பு இல்லை பாருங்க. ஸோ இவர் ஒரு அன்னைக்கு பண்ண ஒரு வேலை வந்து அதை எப்படி தொடருதுன்னு பாருங்க. அதே மாதிரி கே சேதுமாதவன் வந்து கன்னியாகுமரின்னு ஒரு படம் இருக்குது, உங்க எத்தனை பேருக்கும் தெரியல. கமலஹாசன் கதாநாயகனாக நடித்த முதல் படம், அதுக்கு எம்பிஎஸ் தான் மியூசிக் டைரக்டர். அந்த படம் வந்து தமிழ்ல அவருக்கு ஒரு படம் இல்லாத காலத்துல முதல் முதலா கமலஹாசனை நம்பி 18 வயசு இருக்கிற கமலஹாசனுக்கு முதல் முதலா ஒரு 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 கதாநாயக பாத்திரத்தை கொடுத்து கன்னியாகுமரியில நடிக்க வச்சு அதுல வந்து எம்பிஎஸ் பாட்டுக்கு அவர் நடனம் ஆடியிருப்பாரு கமலஹாசன். அதெல்லாம் நீங்க பார்க்கலாம். நல்ல பிரிண்ட் கிடைக்குது, அந்த படமெல்லாம் இருக்கு, அந்த படமெல்லாம் நீங்க பார்க்கலாம். ஸோ கமலஹாசன் வாழ்க்கையிலையும் எம்பிஎஸ்க்கு ஒரு ரோல் இருந்திருக்கு. நிறைய பிற்பாடு வந்த நிறைய பேருடைய வாழ்க்கையில அவர் ஒரு ஒரு நம்ம சொல்லுவாங்க வந்து ஹிந்தியில சொல்லுவாங்க, வாழ்க்கை வந்து ரொம்ப நீளமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப நினைக்கும் போது நம்ம சொல்லுவோம் எம்பிஎஸ் வந்து ரொம்ப சின்ன வயசுல இறந்து போயிட்டாருன்னு நம்ம சொல்லுவோம், ஒரு வருத்தத்தோட சொல்லுவோம். ஆனா வாழ்க்கை வந்து ரொம்ப நீளமா 500 ஆண்டுகள் 100 வருஷமெல்லாம் வாழணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. வாழ்க்கை வந்து life has to be big. ஜிந்தகி ஹிந்தியில சொல்லுவாங்க, ஒரு சொல்லாடல் தான் இது, ஜிந்தகி படா ஹோனா சாஹியே லம்பா நை ஹோனா சாஹியே. ரொம்ப நீளமா 150 வருஷம், 100 வருஷம் வாழ்ந்து என்னத்தான் நம்ம பண்ண போறோம்? இந்த குறுகிய காலத்துல இந்த மனுஷன் எவ்வளவு வேலை பண்ணியிருக்காங்க பாருங்க. கம்யூனிஸ்ட் கட்சியோட டெல்லி ஆபீஸ்ல அவர் செக்ரட்டரியா இருந்திருக்காருன்னு சொல்றாங்க. என்ன அதுக்குள்ள சைபுதீன் கிச்லுவை பார்த்து அவரோட அறிமுகமாகி அவருடைய மகளை காதலிச்சு கல்யாணம் பண்றாரு, சேர்ந்து செய் பண்றாங்க. கபீர்ல இருந்து ஹிந்தியில இருந்து கன்னடத்துல இருந்து இப்ப ஆர்.எம். ஜெயகோபாலோட பாட்டை பாடிட்டு இருந்தார். ஆர்.எம். ஜெயகோபாலோட நான் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் நிறைய எம்பிஎஸ்ஐ பத்தியான மெமரி சொல்லுவார். இந்த மாதிரி நிறைய பல மொழிகள் இவங்களை எல்லாம் ஒன்றிணைத்து சேர்ந்து இசை ஒரு பக்கம் பண்றாரு. அத்தனை திரைப்படங்களுக்கு மியூசிக் பண்றாரு, பேக்ரவுண்ட் மியூசிக். பெரிய பெரிய மியூசிக் டைரக்டர்ஸ் பாட்டு மட்டும் பண்ணிட்டு போயிடுவாங்க, படம் அப்படியே கிடக்கும். படம் வெளிவரணும், படத்துல பாட்டு ஒரு செகண்ட்ல வந்து ஒரு 3 நிமிஷத்துல பாட்டு முடிஞ்சிடும். படம் 2 மணி நேரம் ஓடுது. இந்த படத்துல இந்த இமோஷன் எப்படி கொண்டு வரணும்? அப்ப அவ்வளவு ஓட்டைகள் இருக்கும் படம் எடுத்துட்டு வரும்போது பல டைரக்டர்ஸ் அந்த கால இப்ப அட்லீஸ்ட் மானிட்டர் ஆகுது இருக்கு. அந்த காலத்துல நீங்க பார்க்கவே முடியாது என்ன எடுத்து வச்சிருக்குன்னு. படம் பிரிண்ட் போட்டு பார்த்து இதுதான் இருக்கு, இனிமே பட்ஜெட்டும் இல்லைன்னா அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் தான் வந்து மியூசிக் போட்டு வாசிச்சு வாசிச்சு அதுக்கு ஒரு இமோஷனும் இருக்காது, உப்புச்சப்பு இல்லாத சீனா இருக்கு. அந்த சீனை மியூசிக் போட்டு அதுக்கு ஒரு இது கொடுப்போம். இப்படி எவ்வளவு வேலைகள் பண்ணியிருக்கிற ஒரு ஒரு பெரிய மாமேதை. ஸோ கொஞ்ச காலம் தான் அவர் வாழ்ந்தார்ன்றதெல்லாம் ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் இல்லை நான் நினைக்கிறேன். ரொம்ப குறைவான கலைஞர்கள் தான் வந்து தங்களுடைய கலை இருக்கும், கலை வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் நம்ம சொல்லுவாங்க, ஒரு என்டர்டைனிங்கான ஒரு விஷயம், நல்லா இருந்தது, என்டர்டைனிங்காக இருந்தது, சந்தோஷமா இருந்ததுன்னு சொல்லுவாங்க. பட் ரொம்ப ரொம்ப குறைவான கலைஞர்களோட கலை தான் ஒரு சமூகத்தோட மனசாட்சியா மாறும், ஒரு சமூகத்தோட உள்ளுணர்வா மாறும். அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் ஒரு கலைஞர் எம்.பி. சீனிவாசன். எவ்வளவு நேரம் வேணா அவரை பத்தி பேசலாம், அவரை பத்தி எத்தனை நிகழ்ச்சிகள் நடத்தினாலும் அவருடைய பாடல்கள் எத்தனை முறை மீண்டும் மீண்டும் நீங்க பாடினாலும் அது எதுவும் அதிகமாகாது. அதனால எம்பிஎஸ் போன்ற ஒரு மாமேதை போன்ற இந்த நிகழ்வுல என்னை அழைத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much for listening.
நாம்.